அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு மாடி தோட்டத்தில் கூவக்கிழங்கு வளர்க்குறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் மாடி தோட்டத்தில் வளர்ந்துருக்கக்கூடிய கூவக்கிழங்குகள். இலையை பார்த்தீங்கன்னா மஞ்சளோட இலை மாதிரி தான் பார்க்க இருக்குது. ஆனால் இது மஞ்சள் கிடையாது.
இதோட கிழங்கு நல்ல ஒயிட் கலரில் நல்ல நீளமாக இருக்கும். இந்த கிழங்கோட மாவு தான் அரோரூட் அப்படிங்கிற பேரில் கடையில் விற்பனை ஆகுது. ஏதாவது ஒரு காரணத்தினால லூஸ் மோஷன் ஆயிடுச்சுன்னா இந்த மாவை தான் நல்லா தண்ணியில் காய்ச்சி குடிக்க கொடுப்பாங்க, சரியாயிரும்.
வெறும் 6 செடி தான் வச்சேங்க இந்த தொட்டியில். ஆனால் தொட்டி முழுக்க பரவிடுச்சு இந்த செடி. இனிமே வீடு கட்ட போகிறீங்க, மாடித்தோட்டம் வைக்கிற ஆசை இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த டிப்ஸை வேணால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாடியில் 1.5 அடி அகலத்துக்கும் 2 அடி ஹைட்டுக்கும் நாங்கள் கட்டின தொட்டி தான் இது. ஃப்ளோர் டச் பண்ணாமல் தான் இதை கட்டியிருக்கோம். இந்த டைல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒயிட் டைல்ஸ். இந்த டைல்ஸு கீழே ஹாலோவாக தான் இருக்குது. கீழே இருந்து அரை அடி ஹைட்டு தூக்கி தான் தொட்டியை கட்டியிருக்கோம். பெரிய தொட்டியாக இருக்கிறதுனால மழை பெய்யும் போது தண்ணி நிறைய ஓவர்ஃப்ளோ ஆகும். மாடி வீணாகாமல் இருக்க பைப்பு போட்டிருக்கோம்.
கிழங்கை எடுக்கிறது வசதியாக கொஞ்சம் தண்ணி விட்டு மண்ணை லூஸ் பண்ணிக்கலாம். கிழங்கு உடையாமல் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மண்ணை கிளறி விட்டுட்டு செடியை பிடுங்கி பார்த்தேன். ஆனாலும் கூட கிழங்கு கையில் வரவே இல்லை, செடி மட்டும்தான் அறுந்து வந்துருச்சு. கிழங்கை பிடுங்கியே எடுத்துடலான்னு நானும் 2-3 செடியை பிடுங்கினேன், எல்லாமே அப்படிதாங்க வந்துச்சு. சரி, பிடுங்கியெல்லாம் நம்மளால் கிழங்கு எடுக்க முடியாது, நல்லா தோண்டி தான் எடுக்க முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மீண்டும் நல்லா தோண்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த கூவக்கிழங்கு பார்த்தீங்கன்னா குளிர் மாதமான கார்த்திகை மார்கழி தை மாதம் தான் அறுவடைக்கு வரும். செரிமான பிரச்சனைக்கு முதல் தரமான மருந்துன்னு சொல்லலாம் இந்த கிழங்கை. வயிற்று பிரச்சனை இருந்துச்சுன்னா மெடிக்கல் ஷாப்பில் போய் அரோட்டு மாவுன்னு கேட்டு வாங்குவோம் இல்லையா, அதாங்க ஆரோ ரூட்டு பவுடர் அப்படின்னு இருக்கும். அது இந்த கிழங்குல தான் தயாரிக்கிறாங்க. இந்த கிழங்குல நிறைய நார்ச்சத்து, நிறைய மாவுச்சத்து இருக்குது. ஒரு 20 இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் யாருமே பேக்கரியில் பலகாரம் வாங்க மாட்டாங்க. வாங்குகிற அளவுக்கு வசதிகளும் இருக்காது. மரவள்ளிக்கிழங்கு, சக்கரவள்ளிக்கிழங்கு, கூவக்கிழங்கு, சிறுவள்ளிக்கிழங்கு இதெல்லாம் தான் சாயந்தரம் ஸ்நாக்ஸாகவே வேக வச்சு கொடுப்பாங்க. ஒரு வழியாக கிழங்கு இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிச்சி தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கு நம்ம பெரியவங்க, ஏன் நம்ம அம்மா அப்பாவுக்கு இருந்த ஆரோக்கியம் கூட நமக்கு கிடையாது, எதுக்கெடுத்தாலும் முடியலை முடியலை அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்ம சொல்கிறோம். குழந்தைகளுக்கு கொஞ்சமாவது ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும், இதெல்லாம் பழக்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வளர்க்குறேன் நான். இப்போல்லாம் நாம் இன்ஸ்டண்ட்டாக 2 நிமிஷத்தில் வேகக்கூடிய உணவு வகைகளெல்லாம் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்குறோம். ஜூன் மாதம் செடி வச்சு ஜனவரி மாதம் அறுவடை பண்ணியிருக்கேன். இப்போ இந்த செடியை நம்ம வச்சா கூட கார்த்திகை மார்கழி மாதம்தான் இதை அறுவடை எடுக்க முடியும். ஒரு கிழங்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள பூமிக்குள்ள அவ்வளோ நேரம் எடுத்துக்குது. அந்த அளவுக்கு நமக்கு உடல் வலிமை கொடுக்கும் இந்த கிழங்கு வகைகள். இந்த கூவக்கிழங்குக்கு தினமும் தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இந்த செடியை நட்டு விட்டு ஒரு 2 வாரம் அந்த செடியை தேத்தி விட்டாலே போதும், அதன் பிறகு அதுவே வளர்ந்துடும். இந்த கிழங்கோட நுனிபாகத்தை உடச்சி வச்சாலுமே புதுசாக தளர் விட்டு புது செடி உருவாகும். மாடி தோட்டத்தில் எவ்வளோ பெரிய கிழங்கு பாருங்க.
மாடித்தோட்டம் நல்லதா கெட்டதா, மாடிக்கு பாதிப்பு வராது அப்படி நிறைய கேள்விகள் இருக்குது. மாடியில் தளம் போடும்போது நல்லா கொஞ்சம் சாய்வாக போடணும். தண்ணி நல்லா ஃப்ளோவாக ஓடி போகிற மாதிரி போட்டாலும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதே மாதிரி மொத்தம் 5 தொட்டி போட்டிருக்கோம். இதே மாதிரி தண்ணியே ஃப்ளோரில் டச் ஆகாத மாதிரி போட்டோம்னா ரொம்ப ரொம்ப நம்ம ஃப்ளோர் வந்து சேஃபாக இருக்கும். ஒன்ஸ் மாடித்தோட்டம் வச்சு பழகிட்டோம்னா நம்ம ஆசைக்கு அளவே இல்லாமல் போயிட்டுருப்போம். இந்த செடி வைக்கலாம் அந்த செடி வைக்கலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு செடி வளர்க்க இந்த 5 தொட்டியே போதும்னு நினச்சேன். ஆனால் செடி வளர்க்க ஆரம்பித்த பிறகு இந்த செடி வளர்க்கலாம் அந்த செடி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியல் நீண்டுக்கிட்டே போயிடுச்சு. பாருங்கள், இந்த கிழங்கு மண்ணுக்கடியில் இப்படி தான் நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். வேர் மாதிரி தெரியக்கூடதெல்லாம் கிழங்கோட நுனிகள் மண்ணுக்குள்ளே இருக்குது, தோண்டி எடுக்கணும். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு கிழங்குகளை எடுத்துட்டேன். 2 நாளுக்கு ஒரு முறை தேவையான அளவு கிழங்குகளை எடுத்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட வேண்டியது தான். பாரம்பரிய கிழங்குகளை வளர்ப்போம், ஆரோக்கியம் காப்போம்.